ஓம் கணேசாய நமக. பணிவர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு என்பதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதம் முதல் நாள் அன்று சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே சந்திரன் உலா சென்று கொண்டிருக்கின்றார். அவரோடு கேது இருக்கின்றார். இருப்பினும் பஞ்சமாதிபதியாகிய சந்திரன் ஏழாம் இடத்துல கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற வீட்டில் கேதுவோடு சம்பந்தப்பட்டதுனால திருமண வாழ்க்கை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வெகு வெகுவாக இருக்கின்றது. அதாவது திருமணம் நடக்காமல் இருக்கின்ற கன்னிப்பெண்கள், இளைஞர்கள் இவர்களுக்கு இந்த மாதத்தில் திருமணம் நடைபெறக்கூடிய அதிகாரம் இருக்கின்றது. இந்த திருமண அதிகாரம் என்பது ஏன் அப்படின்னு சொன்னால், இது ஏழாம் இடத்தை மட்டும் வச்சு பார்க்கப்படாது. அஞ்சுக்குரியவன் ஏழில் இருக்கின்றான், அது ஒரு பலம். இருப்பினும் வாழ்க்கை என்பது, திருமணம் என்பது வந்து இரண்டாம் இடத்தை தான் பார்க்க வேண்டும். இரண்டாம் வீடு என்பது செவ்வாய்க்கு சொந்தமான வீடு. அவர் ரெண்டாம் இடத்திற்கு பத்தாம் ஒன்பதாம் இடத்திலையும் லக்கணத்திற்கு பத்தாம் இடத்திலையும் இருக்கின்றார். அவரோடு சுக்கிரன் கூடியிருக்கின்றார். அதை கலஸ்திர காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரெண்டு பேரும் ஒன்று கூடி பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால், இதே ரெண்டு ரெண்டு பேர் ஒன்று கூடி ஒன்பதாம் இடத்துல இருக்கப்படாது. பத்தாம் இடத்தில் பதினொன்றாம் இடத்துல இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த வாய்ப்பை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். இந்த கலஸ்திர தோஷம், சர்ப்ப தோஷம், லக்ன தோஷம், செவ்வாய் தோஷம் இப்படியெல்லாம் உள்ளவர்கள் அந்த வரன் அமையாமல் செட் ஆகாமல் மாறி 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 ஜாதகங்களாக பார்த்து தள்ளி கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது பொருத்தம் சரியான பொருத்தமாகவும் வரும். அதே சமயத்தில் எதிரணியிலிருந்து நல்ல தகவல் தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சமாச்சாரம் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது முதல் செய்தி. இனி மற்றதெல்லாம் பார்க்கலாம். இப்போ ஒன்று ஐந்து ஒன்பது இந்த வீடுகளுக்கு சொந்தம் சொந்தக்காரர்கள் வலுவாக இருந்தாலே அந்த மாதம் எப்பயுமே நல்லா தான் இருக்கும். இப்போ ஒன்று அப்படின்னு சொன்னோம்னா கேந்திராதிபத்திய தோஷம் வீடு வீடு தான் உங்களுடைய வீடு. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் கூட லக்கணத்திலே ராகுங்கிற கிரகம் இருக்கின்ற காரணத்தினாலே ஆதிபத்திய தோஷம் விலகுகின்றது. இந்த ராகு இங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த ஒன்றரை வருஷ காலத்திற்கு கேந்திராதிபத்திய தோஷம் என்பதே பேச்சே இல்லை. குரு எங்கே போனாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆகனால ஆதிபத்திய தோஷம் இல்லை. மேலும் ராசி அதிபதி வந்து குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். குடும்ப வாழ்க்கையை உண்டு பண்ணுவதற்கு ரெண்டில் குரு இருந்தால் யோகம்னு சொல்லுவோம். இதுவரை வக்கரத்தில் இருந்து வந்தவர்கள் அந்த குரு வந்து இப்போ வக்கர நிவர்த்தி ஆகி ஓடிக்கொண்டிருக்கின்றார். ஆகையினாலே அந்த குருவினால் மன வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வருகின்றது.
பத்துக்குடையவன் ரெண்டாம் இடத்திலே, பத்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பும் தேடி வரும். அதாவது வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்க வேண்டும் அவர்களுக்குத்தான். அதுக்காக வேலை வேண்டாம்னு சும்மா இருக்கிறவங்களுக்கு வேலை தேடி வராது, அந்த வாய்ப்புகள் கம்மி. ஆக வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் இளைஞர்கள் இவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வருகின்றது, பயன்படுத்தி கொள்ளலாம். நிச்சயமாக இந்த மாதம் முடிவதற்குள்ளாக, கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் போகுது. ஆகையினால இந்த இருபத்தொன்பதாம் தேதிக்குள்ள நிச்சயமாக வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும். அப்படி அந்த மாதிரி இருக்கின்றது. அதே போல் பணியில் உள்ளவர்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக ஏற்கனவே இருந்துச்சு, ஒரு ரெண்டு மூணு மாதமாக இருக்கத்தான் செய்யுது. இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் சுக்கிரன் அந்த வீட்டில் இருக்கிறாரு. அந்த வீட்டுக்குடையவன் அந்த வீட்டை நோக்குகின்ற காரணத்தினாலே, பத்தாம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினால பணிச்சுமை கொஞ்சம் குறையும். அதுக்காக ரொம்ப குறையும் நான் சொல்லலை, பணிச்சுமை கொஞ்சம் குறையும். அதே சமயத்தில் குறைந்த அந்த பணியை கூட நீங்களாக சில பே பேருக்கு நீங்களாக இழுத்து போட்டு செய்வீங்க. இந்த சக ஊழியர்களுக்காக அல்லங்கில் மேலதிகாரியினுடைய பாராட்டுதல் நிறைய கிடைச்சதுனால இன்னும் மேலும் மேலும் அவருடைய பாராட்டுகளை பெற வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தில் நீங்கள் அந்த வேலையை நீங்களாகவே இழுத்து போட்டும் செய்வீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொன்னேன். பதினொன்று பன்னெண்டு அதிபதி ஆகிய தொழில், அதே போல் அந்த தொழில் வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் அதில் ஒன்றும் எந்த விதமான சிக்கலும் இல்லை, நல்லபடியாகத்தான் இருக்குது. பத்தாம் இடத்தோனை பத்தாம் மீட்டோய் பத்தாம் மீட்டோன் பார்த்து கொண்டிருக்கின்றான். எந்த சிறப்பும் கெடாது. அதாவது கெடாம் ஏழரை சனி நடக்குதுங்கிற பயமெல்லாம் வேண்டாம், நல்ல சிறப்பாக தான் இருக்குது, எந்த பயமும் வேண்டாம். அதே போல் பத்தில் செவ்வாய் சுக்கிரன் எந்த கிரகங்கள் இருந்தாலும் பத்தில் பதினொன்றில் நல்லது தான். அந்த பத்தாம் இடத்துல வந்து வலுவாக இருக்குது. ஆகையினாலே பத்தாம் இடத்து சம்பந்தப்பட்ட ஜீவிதம் ஸ்தானம் வந்து வலுவடைகின்றது. அதே போல் பதினொன்றாம் வீட்டுக்கு சொந்தக்காரன் பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே வருமானங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன செலவுகள் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும். இது ஏற்கனவே விரயச்சனி அப்படிங்கிற ஒரு கணக்கில் கொண்டு போய்க்கலாம். விரயம் என்பது ஏற்படும். அதே சமயத்தில் வருமானம் அதிகமாக வந் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. அது பின்ன ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதி ஆகிய செவ்வாய் அவர் பத்தாம் இடத்துல இருக்கார். இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் ரெண்டு தனம் குடும்பம் வாக்கு, ஒன்பது தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்கள். இந்த தோப்பனார் வர்க்கங்கள் அப்படிங்கிற வகையில் ஏற்கனவே மீனராசியில் பிறந்தாலே தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்கள் ஆகாது. அந்த வகையில் அந்த வீட்டுக்கு உடையவன் எட்டாம் இடத்தோனோடு கூடியிருக்கின்றான். அப்போ அந்த சில வில்லங்க இருக்கத்தான் செய்யும். தோப்பனார் வர்க்கத்தில் குளறுபடிகள், மறைமுகமான எதிர்ப்புகள், வில்லங்கம் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் நீங்கள் இருக்கணும். ரெண்டு கூடையவன் வந்து செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருந்து இருக்கின்றார், ரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல. இது வந்து ரொம்ப விசேஷமான காலகட்டம். தொழில் வியாபாரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திரும்ப சொல்லப்போனால் உங்களுடைய தொழில் வியாபாரத்தினுடைய ஒரு எதிர்பார்ப்பை வந்து எதிரிகள் கூட உங்களால் பயன்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. தனம், குடும்பம், குடும்ப அமைப்பு சீராகவும் சிறப்பாகவும் விளங்கும். ரெண்டாம் இடத்துல கூறியிருக்கிறச்சே குடும்பத்தில் வந்து கலகலப்பாகவும் குதூகலமாகவும் மங்களகரமாகவும் ஓடிக்கொண்டிருக்கும். இதில் எந்த விதமான குறைபாடும் அதில் வர்றதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அதே சமயத்தில் கணவன் மனைவி உறவுகள் நல்ல ஒற்றுமையாக மேலோங்கும். வசீகரத்தன்மை, ஒருத்தருக்கொருத்தர் ஈர்ப்புத்தன்மையோடு விளங்குவீர்கள். ஆகையினால் எந்த விதமான குறைச்சலும் இதில் இல்லை. பின்ன அந்த சுக்கிரன் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால குடும்பத்தில் குழப்பங்கள் அப்படிங்கிறது தோப்பனார் வர்க்கத்தவர்களால் வரும். எனினும் அந்த சுக்கிரனையும் குரு பார்த்துருக்கின்ற காரணத்தினால பெரிய சிக்கல் வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறச்சே அது ஆஃப் ஆகி, அதாவது புஸ்வானமாக போயிடும். அப்படிப்பட்டதாக இருக்கிறது. ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அது பின்ன மூன்றுக்கும் எட்டுக்கும் உடைய சுக்கிரன் இதை நேரடியாகவே பார்க்குறோம். உங்களுடைய இளைய சகோதரம் அப்படின்னு இருந்தாங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் வீக் பாயிண்ட். அவங்களுக்கு கொஞ்சம் செலவுகள், மருத்துவ செலவுகள், அல்லைங்கள் ஏதாவது தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கும். அதன் மூலமாக குடும்பத்தில் கொஞ்சம் சிக்கல் ஏற்படும் அப்படின்னு இருக்குது. தோப்பனாருக்கு அவமரியாதை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கிறது உங்களுடைய இளைய சகோதரத்தினால். அதே போல் மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன் தான் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து இளைய சகோதரம் அப்படின்னா உடன் பிறந்தவர்கள் மட்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒன்றுவிட்ட பங்காளிகள், பங்காளிகள் ஒன்றுவிட்ட பங்காளிகள் இவங்களில் உங்களுக்கு இளையவர்களாக வரக்கூடியவர்களால் அந்த சில சமயம் தோப்பனார்க்கே அவமானம் ஏற்படக்கூடிய சம்பவங்கள்லாம் நடக்கலாம். தோப்பனார் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுடைய தோப்பனார் எச்சரிக்கையாக இருந்தார்னு சொன்னால் தடுத்து கொள்ளலாம். அதை ஒரு தடுத்து கொள்வதற்குண்டான வாய்ப்பு என்னன்னு சொன்னால் குரு பகவான் நீங்களே அந்த எட்டாம் இடத்தை பார்க்குறீங்க. ஆகையினால் அதை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு தான் வாய்ப்பு. அந்த காரணத்தினால் அதுவும் போக அந்த எட்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்துல எட்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்துல சனி உலாவுகின்ற காரணத்தினால இது சனியினுடைய செயலாகவும் இதை கருதி கருத்தில் கொள்ள வேண்டும். எனினும் மீனராசிக்கு வந்து சுக்கிரன் என்றைக்குமே ஆகாதவர் தான். அவர் வந்து பத்தாம் இடத்துல குருவின் பார்வையோடு இருக்கிறார். எட்டாம் இடத்தையும் குரு பார்த்துட்டு இருக்கிறதுனால பெரிய பூகம்பமாக வர வேண்டிய இது வந்து புகைச்சலாக போய்விடும். அந்த மாதிரி இருக்கிறது. இது எனினும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது என்னுடைய கணக்கு. அது பின்ன நாலுக்கும் ஏழுக்கும் உடைய புதன் என்ற கிரகம் பதினொன்றாம் இடத்துல சூரியனோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால அதைத்தான் முதல்லே சொன்னேன். காதல் விவகாரங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உண்மையான காதலர்களாக இருந்தால் வெற்றி பெறதுக்கு உண்டான நல்ல யோகமாக இருக்கின்றது. ஏனென்றால் அந்த சூரியனும் புதனும் இருக்கின்ற வீட்டிற்கு ஏழாம் வீடாகிய சந்திரன் கேதுவோடு சம்பந்தப்படுகின்றார். பதினொன்றாம் இடத்துக்கு அவர் இருந்த வீட்டுக்கு ஏழாம் வீடே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீடாக வருகின்றது. சுத்தமாக இருக்குது. அந்த வீட்டுக்கு உடையவர் வந்து தேய்பிறை சந்திரனாகி தேய்பிறை சந்திரனாகி கேதுவோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால இந்த வில்லங்கமான அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த வளர்பிறை சந்திரனாக இருந்தால் இந்த இடத்துல தோல்வி ஆகிரும். இது தேய்பிறை சந்திரனாகி கேதுவோடு சம்பந்தப்பட்டதுனால பிற அந்நிய மதம் அந்நிய ஜாதி சம்பந்தப்பட்டவற்றில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தங்கு தடை, அதாவது தடை இல்லாமலே வெற்றி பெற்று விடுவீர்கள், அந்த மாதிரி கணக்கு. தாய் சுகம் கல்வி ஓரளவு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. நாலாம் இடத்தை செவ்வாயும் சுக்கிரனும் பார்த்தாலும் கூட அந்த வீடு வந்து சுத்தமாக இருக்குது. அந்த வீட்டுக்குரியவர்கள் புதன் சூரியனோடு சம்பந்தப்பட்டு வலுவாக, மேலும் அந்த புதன் அஸ்தமனத்தோடு இருக்கின்ற காரணத்தினாலும் புதனுடைய சாரம் வந்து உத்திராடம் சூரியனுடைய சாரத்தை பெற்று அஸ்தமனம் பெற்றதுனால அந்த வீடு வலிமை அடைகின்றது. ஆக தாய் நலம் பெறுவாள், கல்வி சிறப்படையும், சுகமும் கிடைக்கும். இப்போ கணவன் சுகம், அல்லங்கில் நண்பர்களால் போற்றப்படுதல், புகழப்படுதல், உறவினர்களால் ஏற்றப்படுதல், இப்படிப்பட்டதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய கட்டம். ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரன் பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தம்பதிகள், அந்த கணவன் மனைவி அந்த உறவுகள் வந்து நல்ல மேம்பாடு. சந்திரனோடு கேது கூடி இருக்கின்ற காரணத்தினால இது இந்த இடத்துல வந்து சந்திரனோடு கேது கூடி இருக்கிறதுனால கெடுக்கும் அப்படின்னு எடுக்க வேண்டாம். ஏழாம் வீடு வலுவடைகின்றது அந்த கணக்கு. ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால அந்த தாம்பத்திய சுகத்தில் வந்து அலாதியான ஒரு சுகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. இதெல்லாம் இயற்கையாக கிடைக்கக்கூடியது. அது பின்ன ஆறுக்கு சொந்தக்காரனாகிய சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். சத்துருக்களாலே உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இது முதலே சொன்னேன். சத்துருக்களே உங்களுடைய ப்ராடக்ட் எல்லாம் வாங்கி அதிகமாக உபயோகிக்கக்கூடிய ஒரு தன்மை, அப்படிப்பட்ட ஒரு யோகம் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. கடன் சத்துரு நோய் கட்டுக்குள்ளே இருக்கும். ஐந்துக்கு அதிபதியாகிய சந்திரன் ஏழாம் இடத்திலே கேதுவோடு சம்பந்தப்பட்டு அவருக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கின்றார். ஆக கணவன் மனைவி உறவு வலுவடைவதுடன் கெட்ட சகவாசங்கள்லாம் விலகிவிடக்கூடிய காலகட்டம் அந்த மாதிரி இருக்கின்றது. ஏழாம் இடத்திற்கு நாலாம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும், ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும், ஆறாம் இடத்துல சனி, ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல வியாழன். இந்த காலகட்டங்கள்லாம் இது அந்த கிரகங்கள் வரிசையாக இருக்கிறதுனால உங்களுக்கு கணவன் மனைவி உறவுகள் வந்து நல்ல மேம்பாடு அடையும். பிரிந்த கணவன் மனைவி கூட இந்த மாதத்தில் ஒன்று சேர்வார்கள். இந்த டைவர்ஸுக்கெல்லாம் போயிருந்தவர்கள் கூட திடீர்னு எதிர்பாராத விதமாக டைவர்ஸ் வாபஸ் வாங்கப்பட்டு ஒன்றிணையக்கூடிய காலகட்டமாக குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய அளவுக்கு போயிடும். அந்த மாதிரி ஒரு ஆச்சரியப்படத்தக்க வகையிலே இருக்கின்றது. ரீமேரேஜ் எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. வயது வந்த ஆண்கள் பெண்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது.
அந்த லக்னத்திலே அமர்ந்த ராகு, அந்த வீட்டுக்குரிய வியாழன் ரெண்டாம் இடத்துல ரெண்டு பேரும் வலுவடைந்து இருக்கின்ற காரணத்தினாலும், இந்த ராகுவை செவ்வாய் பார்த்துண்டிருக்கின்ற காரணத்தினாலும், செவ்வாயை குரு பார்க்கின்ற காரணத்தினாலும் இந்த இந்த அமைப்புகள் வந்து வயது முதிர்ந்தவர்களுக்கு அந்த ஆரோக்கிய குறைச்சலாக இருந்திருக்கும். இந்த ஏழரை சனி இன்னும் கொஞ்சம் இப்போ என்ன பனிக்காலம், கொஞ்சம் குளிரால் கொஞ்சம் சளி தொந்தரவுகள், மூச்சரைப்பு இவைகள்லாம் இருந்து வந்த உங்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது கட்டுக்குள்ள வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் பெறக்கூடிய காலகட்டம். நீங்கள் நினச்சது போல் உங்கள் குடும்பத்தில் சில காரியங்கள், நல்ல காரியங்கள் நடக்கும். ஆகையினால ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு ஆறுதலான செய்தியாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கின்றது. ஆக பொதுவாக இந்த மாதம் பிப்ரவரி மாதம் மீனராசியிலே பிறந்த உங்களுக்கு அந்த சகோதர சம்பந்தப்பட்ட விஷயங்களை தவிர மற்ற அனைத்தும் நன்னா இருக்குது. தொண்ணூறு சதவிகித யோகம் உங்களுக்காக வரவேற்க காத்திருக்கின்றது. அனுபவியுங்கள். வாழ்க்கை சுகமாக வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.